எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சாண்டில் லோகேஷ். இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் போன மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போவே வேளாண் காடுகள் கொள்கை வெளியிடப்படும் அப்படின்னு நம்மளோட மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் திரு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் வேளாண் நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் சொல்லியிருந்தார். அதை சீக்கிரமாக வெளியிட சொல்லி நம்மளோட ஒரு கோரிக்கையை நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துட்டு வந்தோம். நான் சேலம் மாவட்டம், அதனால் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி மேடம் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். இன்றைக்கி ஏன் குறிப்பிட்டு போனேன் அப்படின்னா, இன்றைக்கி சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடந்துச்சு. அதனால் அதில் போய் கொடுத்துட்டு வந்தேன். இதை விரைவாக அறிவிக்க சொன்னது இல்லாமல் இதனோட தற்போதைய நிலைமை என்ன அப்படிங்கிற தகவலையும் கேட்டிருந்தேன். அது நமக்கு வீட்டுக்கு தகவலாக வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கூடவே சந்தனத்தை பொது சந்தையில் விற்பனை பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் பற்றி ஆராய சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்திலே ஒரு கமிட்டியை போட்டிருந்தாங்க. அந்த கமிட்டி என்ன நிலைமையில் இருக்குது, அதனோட ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிற தகவலும் எங்களுக்கு வேணும், கொஞ்சம் அதை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அது முடியுமா முடியாதா அப்படிங்கிற தகவலும் உங்களுக்கு வீட்டுக்கு வரும் அப்படின்ட்டாங்க. அடுத்தது நான் முன்ன சொன்ன அந்த கமிட்டி மூலமாக சில மாதங்களுக்கு முன்னாடி சேலத்தில் சந்தன மர விற்பனை கிடங்கு வளாகத்திலேயே ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தோட அறிக்கை என்ன அப்படிங்கிற தகவலும் எனக்கு வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு சந்தனம் மற்றும் செம்மர விவசாயிகள் சங்கம் சார்பாக நாம் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அது வந்து அரசு அலுவலர்களை நோக்கி தான் நம்ம வேலை இருக்குது அப்படிங்கிறனால நம்ம கூட இருக்கக்கூடிய நம்ம உறுப்பினர்களுக்கு இப்படி ஒரு வேலை நடக்குதுங்கிறத நம்ம சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிறதுக்காகவும், இப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் அரசாங்கம் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்துருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறதுக்காகவும் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இது மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வும் ஏற்படும். என்னப்பா விழிப்புணர்வு அப்படின்னா, சந்தனம்லாம் யாரும் வளர்த்தக்கூடாது, அது வளர்த்தணும்னா ஏகப்பட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கடந்து வந்தாச்சு. இன்றைக்கி சந்தனத்தை விற்பனை பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை உடைக்கும் முயற்சியில் நாம் இருக்கிறோம். அதை விலக்கி தரோம் அப்படின்னு அரசாங்கமும் நமக்கு ஆதரவாக சில விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தும் விதமாக தான் இந்த வீடியோ பதிவாகுது. ஏற்கனவே சாண்டல் டெவலப்மெண்ட் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டியை நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு ஃபார்ம் பண்ணி அவங்க ஒரு ரிப்போர்ட்டையும் லான்ச் பண்ணிட்டாங்க. அதில் சாண்டல்வுட் மேலே இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ரிமூவ் பண்ண சொல்லி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரிமூவ் பண்ண வேண்டிய பாடி யார் அப்படின்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான். அதனால் நம்ம சங்கத்தில் அதிகமான விவசாயிகள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லேருந்து இருக்கிறாங்க. அதனால் இந்த எல்லா மாவட்டங்களில் இருக்கிற விவசாயிகளும் அந்தந்த மாதங்களில் நடக்கக்கூடிய விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கோரிக்கை மனுவை சமர்ப்பித்தா இந்த கோரிக்கை மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற தகவல் அரசாங்கத்துக்கு போகும்போது அவங்க ஏற்கனவே நம்ம சொன்னதை தான் விவசாயிகள் கேட்குறாங்க, அதை கொஞ்சம் முடிச்சு கொடுப்போம் அப்படிங்கிற நோக்கத்தில் நமக்கு அதை செஞ்சு கொடுக்கறதோட வேகம் அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக நமக்கு அதை செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புனால நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம மாவட்ட விவசாயிகள் எல்லாருமே நம்ம சங்கத்தை உறுப்பினர்களாக இருக்கிறவங்க நம்ம சங்கத்தை முன்னிலைப்படுத்தி ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி கோரிக்கைகளை முன்வைக்குமாறு நம்ம உறுப்பினர்கள் ப்ளஸ் விவசாயிகள் எல்லாத்தையும் தாழ்மையுடன் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே இந்த சந்தனம் சம்பந்தப்பட்ட தற்போதைய சட்டங்களும் அது சார்ந்த நடவடிக்கைகளும் நான் போடுற விழிப்புணர்வு வீடியோக்கள் மக்களை சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே நமக்கு வேளாண் காடுகள் கொள்கை அப்படின்னு ஒரு விஷயம் கிடச்சி சந்தனத்தை பொது வெளியில் விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.